பயமும் இல்ல, டென்ஷனும் இல்ல, ரொம்ப ரிலாக்ஸ்டா இருக்கிறாங்க. நல்லா அவங்கள சுத்தி கூலிங்கான ஒரு டெம்பரேச்சர் தான் இருக்கு. எந்த காரமான உணவுமே சாப்பிடல, உடற்பயிற்சியுமே செய்யல, அப்பவுமே வேக்குமா அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஆமாங்க வேக்கும். மூணு சதவீத மக்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனை ஏற்படும். சோ அதை தான் அதிக வியர்வை உருவாகிறது, அதாவது ஹைப்பர் ஹைட்ரோசிஸ் அப்படின்னு சொல்வோம். இது ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே ஏற்படும். ஹைப்பர் ஹைட்ரோசிஸை இரண்டு வகையாக பிரிக்கலாம். பிரைமரி ஹைப்பர் ஹைட்ரோசிஸ் மற்றும் செகண்டரி ஹைப்பர் ஹைட்ரோசிஸ். முதல் வகையான பிரைமரி ஹைப்பர் ஹைட்ரோசிஸ், இது சின்ன வயசுலயே வந்து ஏற்படும். சில பேருக்கு பிறவிலேயே வந்து இது இருக்கும். ஸோ இதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய உடல்ல வேர்வை சுரப்பிகள் கரெக்டா நார்மலா வேலை செய்யும். ஆனா அந்த வேர்வை சுரப்பிகளை கண்ட்ரோல் பண்றது ஹைப்போதலாமஸ் பகுதியிலேருந்து வரக்கூடிய நரம்பு சிக்னல்கள்னு பார்த்தோம் இல்லையா, சிம்பாத்தட்டிக் நர்வஸ் சிஸ்டம் வழியாக வரும். ஸோ அந்த சிக்னல் பாத்வே வந்து அளவுக்கு அதிகமாக இவங்களுக்கு வேலை செய்யும், ஓவர் ஆக்டிவேட்டடா இருக்கும். அளவுக்கு அதிகமா அந்த சிக்னல்கள் தூண்டுதல்கள் இருந்து கொண்டே இருக்கும். அதனால அவங்களுடைய உள்ளங்கை, உள்ளங்கால், அக்குள் பகுதியில அதிகமா வேர்த்து கொண்டே இருக்கும். அப்படியே குளிச்ச மாதிரியே இருப்பாங்க எப்பவுமே. இதற்கான முழுமையான காரணங்கள் என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்மளால முழுசா தெரிஞ்சுக்க முடியல இது வரைக்கும். ஆனா கண்டிப்பா இது மரபியல் ஜெனட்டிக்கோட சம்பந்தப்பட்டதாக இருக்கு. குடும்பத்துல ஒருத்தருக்கு இது மாதிரி இருந்துச்சுன்னா அவங்களுக்கு பிறக்க போற குழந்தைகளோ இல்லைன்னா அவங்களுடைய தாத்தா பாட்டியில இருந்தோ அவங்களுக்கு வந்ததாக இது நம்பப்படுது. சோ இந்த வகையான அதிகமான வியர்வையை தான் பிரைமரி ஹைப்பர் ஹைட்ரோசிஸ் அப்படின்னு சொல்றோம். இரண்டாவது வகை செகண்டரி ஹைப்பர் ஹைட்ரோசிஸ். இவங்க பிறக்கும் போது வேர்வை சுரப்பிகள் நார்மலா இருக்கும், ஹைப்போதலாமஸ் உடைய சிக்னல்ஸும் நார்மலா இருக்கும், எல்லாமே கரெக்டா இருக்கும். அதன் பிறகு இவங்களுக்கு மற்ற வேறு மெடிக்கல் கண்டிஷன்னால உடல்ல வேறு ஏதாவது உபாதைகள் இருந்துச்சுன்னா அதனுடைய சைடு எஃபெக்டா வரக்கூடிய பிரச்சனை தான் இந்த செகண்டரி ஹைப்பர் ஹைட்ரோசிஸ். உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா ஹார்மோன் பிரச்சனைகள்னால உண்டாகக்கூடிய ஹைப்பர் தைராய்டிசம், தைராய்டு அதிகமாக வேலை செய்யறதுனாலயோ இல்லைன்னா மெனோபாஸ் மாத விலக்கு நின்ற பிறகோ, சர்க்கரை வியாதி இருந்தாலோ அல்லது ரத்தத்துல சர்க்கரையுடைய அளவு ரொம்ப கம்மியா இருந்தாலோ, பார்க்கின்சன் நோய் எனப்படும் நரம்பியல் பிரச்சனைகள்னாலேயோ, சில சமயம் டியூபர்குலோசிஸ் காச நோய் இல்லைன்னா வைரஸ் தொற்று ஏற்பட்டாலோ, மன அழுத்தத்திற்கான ஆன்டி டிப்ரெசன்ட் மருந்துகள் இல்லைன்னா வலி நிவாரணியான பெயின் கில்லர் மருந்துகளை எடுத்துக்கொண்டால் அதனுடைய சைடு எஃபெக்ட்ஸ்னாலேயோ இந்த மாதிரி அதிகமான வியர்வை ஏற்படும். இதற்கான அறிகுறிகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, அவங்களுடைய உள்ளங்கை, உள்ளங்கால் இது எப்பவுமே ஈரப்பதமாவே இருக்கும். சோ குளிர்ந்த கிளைமேட்ல இருந்தாலும் இதே மாதிரி தான் ஈரப்பதமாவே இருக்கும். அவங்களுடைய ட்ரெஸ்ஸே வந்து நனைஞ்சு போயிடும், அந்த அளவுக்கு வேர்வை ஏற்படும். அவங்களுக்கு ஸ்ட்ரெஸ், டென்ஷன் இல்லைன்னா சங்கடம், வெட்கம் இந்த மாதிரியான மனநிலையில இது இன்னும் அதிகரிக்கும். சோ இந்த மாதிரியான அறிகுறிகள் இருந்துச்சுன்னா உடனே மருத்துவரை போய் அணுகணும். முக்கியமா தோல் சிகிச்சை மருத்துவர் டெர்மட்டாலஜிஸ்ட போய் பார்க்கணும்.